அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஒவ்வொரு நாளும் ஆகச் சிறந்த திருக்குறள்களை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. அப்படி என்னங்க சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, புறத்துறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பில் அவர்க்கு அப்படின்னு சொல்றாரு. யாரெல்லாம் இந்த உலகத்துல அழகானவர்கள் தெரியுமா? யார் யார் உள்ளத்துல உண்மையான அன்பு இருக்கிறதோ, பிற உயிர்கள் மீது செலுத்தக்கூடிய அந்த அன்பு இருக்கிறதோ அவர்களே அழகானவர்கள். அப்படின்னா மற்றவர்கள் யாரெல்லாம் புறத்தோற்றத்தில் வெறும் அழகாக காட்சி தருகிறார்கள், ஆனால் அவர்கள் உள்ளத்தில் அழகு இல்லை அப்படின்னா அவர்கள் அழகானவர்கள் அல்ல. யாரெல்லாம் அழகானவர்கள்? உள்ளத்தில் உண்மையான அன்புள்ளம் கொண்டவர்களே அழகானவர்கள் அப்படின்னு ஆகச் சிறந்த முறையில திருவள்ளுவர் சொல்றாருங்க. இப்படிப்பட்ட புலவர் அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். திருவள்ளுவர் நமக்கு கிடைத்த வரம். சொல்றார் பாருங்க, புறத்துறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பில் அவர்க்கு. மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல நம்மை நான் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் உங்கள் முனைவர் ப. Mohideen BASHA. நன்றி.